அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. சுதந்திரத்துக்கு முன்னாடி இங்க தமிழகத்தில் ரொம்ப ஃபேமஸா பாடப்பட்டு வந்த ஒரு நாட்டுப்புற பாடல், அத்துடன் இன்றைய நிகழ்ச்சி ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஊராம் ஊராம் தோட்டத்துல விளைஞ்சு தொங்குது வெள்ளரிக்கா, காசுக்கு நாலு விற்க சொல்லி காகிதம் போட்டானா வெள்ளக்காரன். இதுதான் அந்த ரொம்ப ஃபேமஸான நாட்டுப்புற பாடல். அதாவது நம்ம ஊர்ல நம்ம விவசாயிகள் கஷ்டப்பட்டு விவசாயம் பண்ணி விளைவிக்கிற பொருட்களை என்ன விலைக்கு விற்கணும் அப்படின்னு வெள்ளைக்காரன் ஆர்டர் போடுவான். இது உள்ளூர்ல விற்கிறது அப்படின்றத விட அவன் இங்கேருந்து அதை வாங்கி ஆட்டையை போட்டு எடுத்துட்டு போறது. இப்படித்தான் வந்து நமது தொழில்களை எல்லாம் நாசப்படுத்தினவன் பிரிட்டிஷ்காரன். ஆனா இன்றைக்கும் சில பேர் வந்து ஐயோ பிரிட்டிஷ்காரன் மட்டும் இங்க இல்லைன்னா இதெல்லாம் வந்திருக்குமா அப்படின்னு அவங்களுக்கு ஃபயர் விட்டுன்னு தெரிகிறாங்க. பிரிட்டிஷ்காரன் இங்க வந்ததே அவன் நாட்டை விட இங்க எல்லாம் இருக்குது அப்படின்றதுனால தான். அவனெல்லாம் துணி கட்டுறதுக்கு முன்னாடியே நம்ம உலக நாடுகளுடன் வாணிபம் செய்து வந்தோம். அதை ஞாபகம் வச்சுக்கணும். ஒரு பக்கம் நாடானா பாருங்க, நம்ம வந்து எத்தனை ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே இரும்பை உருக்கும் டெக்னாலஜி இங்க தமிழகத்தில் இருந்தது அப்படின்னு பெருமை பேசிக்கிறோம். ஆனா இன்னொரு பக்கத்துல வெள்ளைக்காரன் தான் வந்து நமக்கு கல்வியே கற்றுக் கொடுத்தான் அப்படின்னு சொல்லி நிற்கிறோம். எவ்வளவு ஒரு மோசமான முரண்பாடு இல்லையா அது? இரும்பை உருக்கும் தொழில்நுட்பம் நம்ம கிட்ட இருந்தது அப்படின்னா அப்புறம் வெள்ளைக்காரன் தான் வந்து கல்வி கற்றுக் கொடுத்தான்னு சொன்னா என்னங்க லாஜிக் இது? ரைட், ஆகஸ்ட் 15ஆம் தேதி அலாஸ்கால putin உம் ட்ரம்ப்பும் சந்தித்து பேச இருக்கின்றார்கள். இன்னும் 2 நாள் தான் இருக்குது. இந்த அலாஸ்கா ஒரு காலத்தில் ரஷ்யாவுக்கு சொந்தமாக இருந்தது, அதுக்கப்புறம் அமெரிக்காவுக்கு வித்துட்டாங்க. அன்றைக்கு நான் சொல்லும்போது இந்த சோவியத் ரஷ்யா அப்படின்ற ஒரு வார்த்தையை நான் உபயோகப்படுத்திட்டேன். ஆக்சுவலா இன்றைக்கு இருக்கின்ற ரஷ்யா இல்லை அப்படின்றத சொல்றதுக்கு இதுக்கு முந்தைய ரஷ்யா அப்படின்னு சொல்ல வந்ததை நான் சோவியத் ரஷ்யா அப்படின்ட்டேன். ஒரு சில நண்பர்கள் அதை சுட்டி காட்டியிருந்தார்கள். அது வந்து 19ஆம் நூற்றாண்டிலேயே, அதாவது இந்த சோவியத் ஆவதற்கு முன்னாடியே அதை வித்துட்டாங்க. ஆனால் இதை விட ஒரு பெரிய குழப்பம் அண்ணன் ட்ரம்ப் பண்ணிக்கிறாரு. அவர் பேசியிருக்காரு, இந்த மாதிரி நான் putin ஐ சந்திக்க போகிறேன், I am going to Russia அப்படின்னு இருக்காரு. கீழே இருக்கவங்கலாம் அப்படியே ஆடி போயிட்டாங்க. நான் கூட முதல்ல ஆடி போயிட்டேன், இது என்ன நிஜமா இல்லை ஏஐ ஃபேக் வீடியோவான்னு தெரியலங்க. ஏன்னா இப்போ வர ஏஐ வீடியோலாம் அந்த அளவுக்கு அட்டகாசமாக இருக்குது. அலாஸ்கா ரஷ்யாவுக்கு சொந்தமாக இருந்துன்னு நினச்சிட்டு இருக்கிறாரா ட்ரம்ப்பு? அதனால தான் எனக்கு சந்தேகம். பட்டு ட்ரம்ப் பீயிங் ட்ரம்ப் அது சொல்லியிருக்கலாம், ஆச்சரியமே இல்லை. இப்போ இந்த பேச்சுவார்த்தையில் யூரோப்பியன் யூனியன் சார்பிலேயோ இல்லை வந்து உக்ரைன் சார்பிலேயோ யாரும் கலந்துக்க போவதில்லை. நம்ம அன்றைக்கே சொல்லியிருந்தோம், யூரோப்பியன் யூனியனில் ஆதரவு தேடிக்கொண்டிருக்கின்றார் ஜெலன்ஸ்கி. மேக்ரோன் தான் ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தாரு, மற்றவங்க பெருசாக ஒன்றும் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கல. ஆனால் யூரோப்பியன் யூனியனுக்கு வேற வழியே கிடையாது, இவங்க ஒத்துக்கின்னு தான் ஆனோம், ஆப்ஷன் கிடையாதுன்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதுதான் இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அந்த நேட்டோ அபிஷியல் ரெட் அவர் என்ன சொல்லியிருக்காரு, பெருசாக ஜாங்கிரி பிஞ்சிருக்காரு. அதாவது உக்ரைன் நிலப்பகுதி ரஷ்யா கிட்ட இருக்கு, அது சீஸ்பயர், அது லாங் டேர்ம் ஃபியூச்சர் பிளான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அது அவ்வளோதான், இனிமே திரும்பி வராது ரஷ்யா கிட்டேருந்து அப்படின்றதுக்கு ஒரு ஹிஸ்டரியிலேருந்து எக்ஸாம்பிள் எடுத்து விடுறாரு. இந்த லித்துவேனியா, லாட்டிவியா, எஸ்டோனியா இந்த மூன்று நாடுகளும் வந்து இன்றைக்கு சுதந்திர நாடுகள். ஆனால் 1991 அந்த சோவியத் ரஷ்யா உடைவதற்கு முன்னாடி வரைக்கும் அவங்கெல்லாம் சோவியத் ரிப்பப்ளிக். ஆனாலும் அவங்க மூணு பேரும் வந்து தனியாக தூதரகம் வைத்து கொண்டிருந்தார்கள். சோவியத் ரஷ்யா கண்ட்ரோலில் இருந்தாலும் தூதரகம்னு ஒன்று இருந்தது. அதனால அந்த டெரிட்டோரி, அதாவது ரஷ்யா ஆக்குப்பை பண்ணியிருக்காங்க இல்லை உக்ரைனில், அதெல்லாம் ரெக்கக்னைஸ் பண்ணுறதா இல்லை பண்ணாமல் அப்படியே விடுறதா இல்லை பண்ணிட்டு இப்படி வைக்கிறதா, இது நிறைய என்னென்னவோ போட்டு குழப்பி வச்சிருக்காருங்க அவர். அல்டிமேட்லி அந்த ரஷ்யா ஆக்கிரமித்த பகுதிகளை அவங்களே தான் வச்சுக்க போகிறாங்க, உக்ரைனுக்கு திரும்பி வராது அப்படின்ற ஒரு ரியலைசேஷனுக்கு யூரோப்பியன் யூனியன் வந்துட்டாங்க. அமெரிக்கா இப்படி தான் ஒப்பந்தம் போட போகிறாங்க, அதை நம்ம சப்போர்ட் பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற முடிவுக்கும் யூரோப்பியன் யூனியன் வந்து விட்டார்கள். ஆனால் இந்த ஒப்பந்தத்தை ஒத்துக்கினாலும் ரஷ்யாவுடனான உறவுகள் எப்படி இருக்கும், இதுதான் முக்கியம். இதில் ஹங்கேரியிலேருந்து விக்டர் ஓர்பான் ரொம்ப அழகாக அவர் சொல்லியிருக்காரு. ட்ரம்ப்பே சொன்னார். இவர் ட்ரம்ப் சொன்ன ஒரு விஷயத்தில் இதை வந்து நம்பக்கூடிய விஷயம். ஓர்பான் கிட்ட கேட்டாராம். அப்போ அவர் சொன்னாராம், இந்த பாருங்க ரஷ்யன்ஸ் அவங்க வந்து காலங்காலமாக ஃபைட் பண்ணிக்கினே இருக்கிறாங்க, எத்தனையோ பேர் வந்து அவங்கள ஜெயிக்கணும் அப்படின்னு நினைச்சாங்க, ஆனால் தோத்து போயிட்டு வந்துட்டாங்க. ரஷ்யாவை நீங்கள் வாரில் வின் பண்ண முடியாது, சைனாவை நீங்கள் ட்ரேட்ல வின் பண்ண முடியாது அப்படின்னு சொன்னாரு. இது நல்ல அட்வைஸாக தான் தெரியுது அப்படின்னு ட்ரம்ப்பே பேசியிருக்கார். அண்டு விக்டர் ஓர்பான் இன்னொன்று சொல்லியிருக்காரு, இது பாருங்க, அல்டிமேட்லி யூரோப்பியன் யூனியன் ரஷ்யாவோட நேரடியாக பேச வேண்டிய காலம் இது. இப்போ அமெரிக்கா அண்டு ரஷ்யா ரெண்டு பேரும் பேச போகிறாங்க, யூரோப்பியன் யூனியனை ஒதுக்கிட்டாங்க. இப்போ நீங்கள் ஓரத்தில் இருந்து சத்தம் போட்டிருந்தீங்கன்னா அதில் பிரயோஜனமே கிடையாது. ஒன்று, நீங்கள் ரஷ்யாவோட நேரடியாக பேச்சுவார்த்தை ஆரம்பிங்க, அப்படி இல்லைன்னா இவங்க என்ன பண்ணாலும் நீங்கள் வந்து அமெரிக்கா சொல்றதை சப்போர்ட் பண்ணிட்டு தான் போகணும் அப்படின்ற உண்மையை பொட்டுன்னு போட்டு உடைச்சிட்டாருங்க. பணம் இருந்தால் அதிகாரம், செல்வாக்கு, பலம் இதெல்லாம் வரும் அப்படின்னு சில பேர் நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் பணம் இருந்தும் யூரோப்பியன் யூனியனில் இருக்கின்ற நாடுகள் எப்படி கொஞ்சம் கூட சுயமரியாதையே இல்லாமல் டேடி டேடி அப்படின்னு இன்னொரு நாட்டுடைய அடிமை நாடுகளாக சுத்திட்டு இருக்கு அப்படின்றதுக்கு இந்த யூரோப்பியன் யூனியனுடைய டிசிஷன் ஒரு சின்ன உதாரணம் நண்பர்களே. பணம் மட்டுமே செல்வாக்கை கொண்டு வராது, கொஞ்சம் கெத்து வேணும். கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம ட்ரம்ப் சொல்றதெல்லாம் கேட்டுங்கன்னு நீங்க என்ன செஞ்சாலும் சரி, உக்ரைனை நீங்க ஆளுக்கு பாதியா எடுத்துக்கினாலும் சரி, இல்ல உக்ரைன்ல ரஷ்யா பிடிச்சது போக இன்னும் கொஞ்சம் கேட்டாலும் அதையும் கொடுக்கறதுக்கு தயார் அப்படின்ற மாதிரி இப்பவே வந்து படுத்தே விட்டானையான்னு பண்ணினுக்கிறாங்க யூரோப்பியன் யூனியன்ல. ரொம்பவே அசிங்கமா இருக்கு. அந்த நாட்டு மக்களுக்கு கொஞ்சம் கூட உரைக்காதா அது? ஃபாரின் பாலிசி அப்படின்னா இண்டிபெண்டா இருக்கணும். ஏன் இப்படி ஜைஞ்ச கடிச்சுன்னு சுத்துறாங்க? அவங்க வந்து இந்த எமர்ஜென்சி பீரியடில் சொல்லுவாங்க, when they are asked to bend they are crawling அப்படின்வாங்க. அதாவது அப்படி குனி அப்படின்னு சொன்னால் அவங்க படுத்தே விடுவார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்களே இங்கே இருக்க தலைவர்களெல்லாம், அன்எலெக்டட் லீடர்ஸ் அவங்களும் சரி எலெக்டட் லீடர்ஸ் ரெண்டு பேருமே இப்படி தான் பண்ணிட்டு இருக்காங்களே அப்படின்னு அங்கே இருக்க யாரும் ஃபீல் பண்ண மாதிரி தெரியல. சரி, அந்த நாட்டு மக்களே வந்து அடிமையாக போகிறதுக்கு சரி அப்படின்னு தலையாட்டிகிட்டு இருக்கும்போது நமக்கு என்ன வந்தது, எப்படி ஒன்றா போட்டோம். இப்போது அமெரிக்காவில் இந்த டாரிஃப் அப்படின்றது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விளைவுகளை காட்ட ஆரம்பித்திருக்கின்றது. காஃபி, இதுலேருந்து இந்த கேன்டு பீன்ஸு, இப்படி ஒவ்வொரு விஷயமா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக விலையேறிட்டு இருக்கு. இது நாள் வரைக்கும் அந்த டாரிஃபுடைய பாதிப்பு கிட்டத்தட்ட 2/3 வந்து அமெரிக்க கம்பெனிகள் அவங்க லாபத்தை குறைச்சிக்கினாங்க. அரௌண்டு 1/3 வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்க சரி எங்கள் லாபத்தில் கொஞ்சம் குறைச்சிக்கிறோம் அப்படின்னு பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இது ரொம்ப நாள் போக முடியாது. இப்போது அந்த விலையேற்றம் அப்படின்றது கன்சியூமர் அல்டிமேட்லி அந்த பொதுமக்களை தான் பாதிக்க ஆரம்பித்திருக்கின்றது. இது வந்து ட்ரம்ப்புக்கு ரொம்பவே கோபமாக இருக்குது. என்ன பண்ண முடியும்? இது முட்டாள்தனமான ஒரு முடிவு. இதில் இன்னொரு பெரிய சிக்கல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த என்விடியா சிப் மேக்கர்ஸ் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, சைனாக்கு வந்து சிப்பு ஏற்றுமதியை தடை பண்ணியிருந்தாருங்க ட்ரம்ப். ஏன்னா அவங்க வந்து ஏஐ தொழில்நுட்பத்தில் பெருசாக வந்துடக்கூடாது, அதனால் நீங்கள் விற்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தார். இவங்க என்ன பண்ணாங்க, என்விடியா சீஃப் வந்து ட்ரம்ப்பை போய் பார்த்தாரு. அதுக்கப்புறம் சரி ரைட், அந்த H2O அப்படின்ற ஏதோ ஒரு சிப்பு இதெல்லாம் நீங்கள் விற்கலாம் அப்படின்ட்டு பர்மிஷன் கொடுத்துட்டாரு. எல்லாருக்கும் ஆச்சரியம், எப்படி வந்து இந்த மாதிரி ஒத்துக்கினாரு. அப்போ ஒவ்வொரு கம்பெனியோடைய சிஇஓ இல்லை வந்து அந்த உயர் அதிகாரி அவங்க போய் ட்ரம்ப்பை போய் பார்த்தாங்கன்னா அங்கே என்ன டீலிங் நடக்குது, இப்படி ஒவ்வொருத்தரும் போய் பார்த்து பர்மிஷன் வாங்கிட்டு வந்தால் இதுதான் வந்து அட்மினிஸ்ட்ரேஷனா அப்படின்ற கேள்வியெல்லாம் எழுந்தது. ஆனால் இப்போதான் அது உண்மை என்ன அப்படின்னு தெரிய வந்திருக்கு. என்விடியா மட்டும் இல்லை, இன்னொரு கம்பெனியும் சேர்ந்து என்ன பண்ணியிருக்காங்க, நாங்கள் சைனாவில் விற்கிற சிப்ஸ் அதுலேருந்து வந்து ப்ராஃபிட் வருது இல்லையா, அதில் 15% நாங்கள் வந்து அமெரிக்கன் கவர்மெண்ட்டுக்கு கொடுத்துட்றோம். அது என்ன கணக்கில் கொடுப்பாங்கன்னு தெரியாது, ஒரு டொனேஷன் கொடுப்பாங்களா இல்லை வந்து பொட்டஸ் கேர் அப்படின்னு ஏதாவது புதுசாக ஸ்கீம் ஆரம்பிப்பாங்களான்னு தெரியல. பட் 15% நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு ஒத்துந்துருக்காங்க. ஏன்னா நீங்கள் வந்து தடை பண்ணிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட 2-3 வருஷத்தில் 50 பில்லியன் எங்களுக்கு லாஸ் ஆகும், அதனால் இதுவே பெட்டர் அப்படின்னு. அதனால தான் வந்து ட்ரம்ப் ஒத்துக்கினார் அப்படின்னு இப்போது சமீபத்திய செய்திகள் கூறுகின்றன. இதே மாதிரி தான் ஐஃபோன் ஸ்டோரியும். அண்ணன் ட்ரம்ப் என்ன பண்ணாரு, நான் போட போகிறேன் டாரிஃபு அப்படின்ன உடனே இவர் போய் பார்த்தாரு. இல்லைங்க அப்படி இப்படி அப்படின்னு சொன்ன உடனே ரைட்டு இதுக்கு மட்டும் விலக்கு அப்படின்ட்டாரு. ஆனால் சும்மா இல்லை, $600 பில்லியன் நாங்கள் அமெரிக்காவில் இன்வெஸ்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு. பட்டு லேட்டர் கிளாரிஃபிகேஷன் என்ன கூறுகின்றதுன்னா, 600 கிடையாதுங்க, 100 பில்லியன் தான். அது ஏற்கனவே இருக்க இன்வெஸ்ட்மெண்ட்டு அப்படி இப்படின்னு போட்டு ஏதோ 600ன்னு கணக்கு சொல்லின்னு இருக்கிறாங்க. பட் ஆப்பிள் வந்து ஃப்ரெஷ் இன்வெஸ்ட்மெண்ட்டாக 100 பில்லியன் தான் பண்ண போகிறாங்க அப்படின்னு வாடவர். ஸோ இப்படி கம்பெனிகளை மிரட்டி மிரட்டி டாரிஃபு எக்ஸம்ஷனு அப்படின்னு கொடுத்துருந்தாருன்னா அமெரிக்காவுடைய ஜிடிபியில் ஒரு மிகப்பெரிய அளவு இந்த சிறு நடுத்தர நிறுவனங்கள் தான் கொண்டு வருகின்றன. இவங்களால் போயிட்டு ட்ரம்ப் கிட்ட டீல் பேச முடியாது. நாங்கள் 5% கவர்மெண்ட் கொடுக்குறோம், இல்லைன்னா இவ்வளோ பில்லியன் இன்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னு. அண்டு இதெல்லாம் அமெரிக்காவிலிருந்து இயங்கிக் கொண்டிருக்கின்ற நிறுவனங்கள். அவங்க வந்து இந்த ப்ராஃபிட்டில் 5% கொடுக்குறேன்னு சொல்ல முடியாது. ஏற்கனவே டாரிஃபில் வந்து அவங்களுக்கு அடி வாங்கி நிற்குதுங்க, ப்ராஃபிட்டை குறைச்சி நிற்கிறாங்க. அடுத்தது அவங்க வெளிநாட்டிலையும் கம்பெனி நடத்தலை பெரும்பாலான நிறுவனங்கள். ஸோ நாங்கள் இங்கே இன்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்ல முடியாது, ஆல்ரெடி அங்கே தான் இன்வெஸ்ட் பண்ணி வச்சுருக்காங்க. அப்போ அவங்கெல்லாம் என்ன ஆவாங்க? அண்டு அந்த டாப் 10 அப்படின்ற மாதிரி 500 நிறுவனங்கள் இருக்கு இல்லையா, அதில் வேலை செய்கிறவங்க 18% மட்டும்தான். மீதி சிறு குறு நடுத்தர நிறுவனங்கள்ல தான் வந்து மீதி இருக்கின்றவர்கள். அதுலேயும் சின்ன சின்ன எஸ்டாப்ளிஷ்மெண்ட்லாம் இருக்குது, அவங்கெல்லாம் வேலை செய்கிறாங்க. இப்போ அவங்களால எந்த விதமான டீலையும் போட முடியாது. ஸோ அந்த நிறுவனங்கள் ஒன்று விலையை ஏற்றணும், இல்லைன்னா ஆளை குறைக்கணும், இல்லை சம்பளத்தை குறைக்கணும். என்ன பண்ணுவாங்க ஜனங்க? ஒரு பக்கம் வேலை போயிடுச்சு, இல்லை சம்பளத்தை குறைச்சிட்டாங்க, இன்னொரு பக்கம் விலைவாசி ஏறி நேக்குது. காஃபிலேருந்து டெய்லி சாப்பிட்ற பீன்ஸ் வரைக்கும் எல்லாம் விலை ஏறிடுச்சு, உருளைக்கிழங்கு விலை ஏறிடுச்சு, முட்டை விலை ஏறிடுச்சு. அப்போ என்ன பண்ணுறது? இதுதான் டபுள் வேமி அப்படின்றது. நம்ம அன்றைக்கே பார்த்துருந்தோம் அந்த ஸ்மூட்டி ஹாலி லா. அதில் வந்து எக்ஸ்போர்ட்டும் குறைஞ்சிடுச்சு, இம்போர்ட்டும் குறைஞ்சிடுச்சு, ஜிடிபியும் பாதிக்கு மேலே குறைந்து விட்டது அப்படின்னு. அந்த ஒரு கடுமையான நோயை இப்போ அனுபவிக்க போகின்றார்கள் அமெரிக்கர்கள், எல்லாமே அண்ணன் ட்ரம்ப்புடைய பாலிசினால. ஆனால் இன்னொரு பக்கம் ஒரு பிரைட்டர் சைடையும் நம்ம பார்த்தானாங்க. இந்த மருந்து விலையெல்லாம் குறைக்க போறேன்னு சொல்லியிருக்காரு. அதில் இந்த 1200% சொல்லியிருந்தார் இல்லையா, 100%க்கு மேலே யாராலும் விலையை குறைக்க முடியாது. அது அண்ணன் வழக்கம் போல ஆஹோ அப்படின்னு அள்ளி விடுறது. ஆனால் முக்கியமான ஒரு விஷயம் நடந்திருக்கின்றது. அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா பல மருந்துகள் சரி இந்தியாவை விட விலை அதிகமாக இருக்குது அப்படின்னா கூட நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். அண்டு ஜெனரிக் மெடிசனுக்கும் பேட்டன்டட் மெடிசனுக்கும் வித்தியாசம் இருக்குன்னா கூட நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். ஆனால் ஒரே மருந்து ஒரே கம்பெனி தயாரிக்குது, யூரோப்பில் விற்கிறத விட அமெரிக்காவில் 10 மடங்கு அதிகமாக அது விற்குது. இதைத்தான் ட்ரம்ப் இப்போ பிடிச்சி உழுக்க ஆரம்பிச்சிருக்காரு. அது காரணம் என்ன அப்படின்னா, அந்த யூரோப்பில் மருந்து தயாரிக்கின்ற நிறுவனங்கள் அவங்க வந்து மற்ற நாடுகளில் இந்த மருந்தை விற்கிறாங்கன்னும் போது இவ்வளோ விலைக்கு யாரும் வாங்க மாட்டேன்றாங்க. அண்டு ஏழை நாடுகளில் விற்கிற மாதிரி மருந்து பெருசாக அவங்க வந்து தயாரிக்க மாட்டாங்க. இந்த பணக்காரர்களுக்கு வரும் வியாதி அதில் மட்டும்தான் அவங்க கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்க பெரும்பாலும். அப்போ மற்ற நாடுகளுக்கு விற்கும்போது வித்தின் யூரோப்பியன் யூனியன் போது அது அவங்களுக்குன்னு ஒரு ரேட்டு, அதே மாதிரி மற்றபடி ஆஸ்திரேலியா, கனடா இந்த மாதிரியெல்லாம் ஒரு ரேட்டு, அண்ட் இந்தியாலையும் கூட ஒரு ரேட்டு. கண்ணா பின்னா விலை வச்சு விற்க முடியாது. பட் அந்த மருந்து கம்பெனிகள் என்ன சொல்கிறாங்க, இல்லைங்க நாங்கள் அந்த ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் அதுக்கு எவ்வளோ செலவு பண்ணுறோம், சரி அதை எப்படி ரெக்கவர் பண்ணுறது அப்படின்னா, இருக்கவே இருக்குமா இழிச்சவாயன் அமெரிக்கன் அவன் தள்ள கட்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த R&D எக்ஸ்பென்சஸ்ன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த காசெல்லாம் அமெரிக்காலேருந்து அப்படியே அள்ளுறாங்க அவங்க. இங்கே வந்து $80 யூரோப்பில் அப்படின்னு சொன்னால் அமெரிக்காவில் 800லேருந்து $1000 விற்குது அப்படின்றாங்க.
அங்கே இருக்க ஜனங்களும் அதை வந்து வாங்கிட்டு இருந்தாங்க, வேற வழி இல்லை, அதானே மேட்ரு. இப்போ இதுக்கு தான் வந்து ட்ரம்ப் சரியான ஒரு ஆப்பு வச்சார். அவர் என்ன சொல்லிட்டாரு, நீ இந்த மருந்து தயாரிக்கிறா, லெட்டஸே நீ ஜெர்மனியில் தயாரிக்கிறியா, ஓகே, நீ வந்து நிறைய நாடுகளில் இந்த மருந்தை விற்கிறல்ல, எந்த நாட்டில் லோயஸ்ட் விலையில இருக்கோ அந்த விலையத்தான் அமெரிக்காலையும் நாங்கள் இனிமேல் கொடுப்போம், இஷ்டம் இருந்தால் இங்கே வித்துக்கோ, இல்லாட்டா இங்கே விற்காத, நீ வெளில போ அப்படின்னு இருக்காருங்க. ஐயோ, அப்போ அவங்க அந்த R&D expenses எல்லாம் இங்கேருந்து தானே எடுத்திருந்தாங்க, இனிமேல் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டால் மற்ற நாட்டிலேருந்து அதை கலெக்ட் பண்ணிக்கோ, நான் அமெரிக்கா மட்டும்தான் அடிச்ச வாங்கினா நீ வந்து பிரிட்டனில் அதை விற்றுக்கோ, ஃப்ரான்ஸில் விற்றுக்கோ, அங்கே இது மாதிரி காசு வச்சு விற்றுக்கோ. வாங்குவானா அவன்? இவ்வளோ நாளாக இவ்வளோ கம்மியாக வாங்கிட்டு இப்போ 10 மடங்கு அதிக காசு கொடுக்கறதுக்கு அவன் என்ன இழிச்ச வாங்கினா அது கரெக்டு. சரி, யார் இழிச்ச வாங்கி நீங்களே முடிவு பண்ணிக்காங்க. அதுக்குள்ளே நாம் அது பேட்டன் போயிடுச்சுன்னு சொன்னால் ஜென்ரிக் மெடிசன் தயாரித்து நாம வித்துட்டு வந்துடுவோம். சரி, இந்த பேச்சுவார்த்தை இதில் என்ன எதிர்பார்க்கலாம் அப்படின்னா, இது வந்து ப்ரிலிமினரி தாங்க, இதுலேயே வந்து எல்லாம் முடிவுக்கு வந்து விடும் அப்படின்னு எதிர்பார்க்க முடியாது. அண்டு இதை சீர்குலைப்பதற்கு ஏராளமான விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. ரஷ்யாவில் ஏற்கனவே சொல்லிட்டாங்க, அந்த வெஸ்டர்ன் ஜேர்னலிஸ்ட் அவங்களெல்லாம் வந்து ஒரு கண்டக்டட் டூர் மாதிரி கூப்பிட்டு போகிறதான், பாருங்க ரஷ்யா வந்து எப்படியெல்லாம் எங்கள் நாட்டை நாசம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு காமிச்சிட்டே இருக்கும் பொழுது, ஏதோ ஒரு ஹாஸ்பிட்டலோ இல்லை ஒரு ஸ்கூலோ இல்லை ஒரு ஜனங்க கூடியிருக்கின்ற அப்பார்ட்மெண்ட்டோ அங்கே வந்து டமால்னு ஒரு ட்ரோன் குண்டு போடும், ஆர் ஒரு மிசைல் வந்து அட்டாக் பண்ணும். ஐயோ பார்த்தீங்களா ரஷ்யா இந்த மாதிரி ஸ்கூலு ஹாஸ்பிட்டலு இதெல்லாம் போட்டு நாசம் பண்ணி இருக்கிறாங்களே அப்படின்னு அவங்க கண்ணு முன்னாடி லைவா இதை உலகத்துக்கு காமிக்க வேண்டும். ஸோ that நீங்க என்னங்க அந்த மாதிரி ஒரு அரக்கத்தனமான ஆட்சியோட பேசுறீங்க அப்படின்ட்டு இந்த பேச்சுவார்த்தைக்கு எதிராக ஒரு கருத்து உருவாக்க வேண்டும் அப்படின்றது தான் அவங்களுடைய பிளானு. ஸோ இந்த மாதிரி ஏதாவது நடந்தால் நாங்கள் பொறுப்பு கிடையாது, ஜெலன்ஸ்கி மட்டுமே பொறுப்பு அப்படின்னு ரஷ்யா தரப்புல இருந்து சொல்லிட்டாங்க. இது வந்து ரெண்டு விதத்தில் யூஸ் ஆகும். ஒன்று, ஜெலன்ஸ்கி இனிமேல் அந்த மாதிரி ஏதாவது ட்ரை பண்ணார் அப்படின்னா அது வேலைக்கு ஆகாது. இன்னொன்று, ரஷ்யா வேணுன்ட்டே கூட நாளைக்கு குண்டு போட்டு நாங்கள் தான் ஏற்கனவே சொன்னோம்ல அப்படின்லாம். இல்லைங்க அந்த ட்ரோனு அது இது அந்த பார்ட்ஸு அதெல்லாம் வச்சு அப்படின்னா அதெல்லாம் பின்னாடி பார்த்துக்கலாம். அண்டு உக்ரைன்லேருந்து கேப்சர் பண்ண ட்ரோன்லாம் கூட சிலது அப்படியே வந்து இவங்க ரீபில்ட் பண்ணி திருப்பி அனுப்பலாம். அதனால் அது ஒரு பெரிய ரிஸ்க் இருக்காது. பட் அந்த மாதிரி எதுவும் நடக்காது அப்படின்னு நம்புவோம். இந்த பேச்சுவார்த்தையை பொறுத்த வரைக்கும் ஜெலன்ஸ்கி நானும் கலந்துக்கணும் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. யூரோப்பியன் யூனியனில் நிறைய ஆதரவு கேட்டுட்டு இருக்காரு. பட் ஒன்றும் வேலைக்கு ஆகல. இங்கே நம்ம பிரதமரோட ரொம்ப நேரம் பேசியிருக்காரு. அதை அவரும் ட்வீட் போட்டிருக்காரு, நம்ம பிரதமரும் ட்வீட் போட்டிருக்காரு. ஏன் ஜெலன்ஸ்கி உனக்கு வெக்கமா இல்லை? ஏன் ஆசிம் முனீர் கிட்ட பேச வேண்டியது தானே, பாகிஸ்தான் பிரைம் மினிஸ்டர் கிட்ட பேச வேண்டியது தானே? ஏன்னா ஏற்கனவே இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் பிரச்சனை அப்படின்னும் போது பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணவன் தான் இந்த ஜெலன்ஸ்கி. இப்போ ஏன் சப்போர்ட்டுக்கு மட்டும் எங்ககிட்ட வந்து நிற்கிற, ஐயோ எங்களுக்கு நீங்கள் ஆதரவு கொடுங்க அப்படின்னு பாகிஸ்தான் கிட்டே போய் நிற்க வேண்டியது தானே?
இப்போ புரியுதுங்களா? இவங்கெல்லாம் வந்து இந்தியாவை எதிர்த்துக்கினே இருப்பாங்க. ஆனால் ஒரு காரியம் ஆகணும்னு சொன்னால் நம்மக்கிட்ட தான் வந்தாகணும். இது ஜெலன்ஸ்கி மட்டும் இல்லை, அமெரிக்காலையும் அதே தான். லின்சே கிரஹாம் அவர் தான் சொன்ன ஒரு 500% டாரிஃப் போடுவோம் இந்தியா மேலே அப்படின்னு. அவர் சொல்றார், இந்தியா நீங்கள் வந்து putin கிட்ட பேசி அவரை வந்து போர் நிறுத்தத்துக்கு ஒத்துக்க சொல்லுங்க, ஏன்னா நமக்கு தான் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குதான். ஏன்னா நம்ம வந்து ரெண்டாவது ஹையஸ்ட் ஆயில் பர்ச்சேசரா. ஏன் விளக்கென்ன, ஹையஸ்ட் ஆயில் பர்ச்சேசர் சீனா, அவங்ககிட்ட போய் கேட்க வேண்டியது தானே, ஏன் இந்தியா கிட்ட வந்து நிற்கிறீங்க? நம்பர் 1, நீங்கள் கேட்டீங்கன்னா சீனா வந்து ஏ போடா அப்படின்றான். நம்பர் 2, அப்படியே நீங்கள் சீனா ஒத்துக்கினாலும் அவங்களுக்கு வந்து putin கிட்ட அந்த அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் கிடையாது. இதுதான் ஃபேக்ட். இதில் அண்ணன் ட்ரம்ப் வந்து சீனாவுக்கு எதிரான அந்த டாரிஃப் இருக்கு இல்லையா, அதுக்கு இன்னொரு ஒரு 90 டேஸ் அந்த எக்ஸ்டென்ஷன் கொடுத்துருக்கார், அதுக்குள்ள ஒரு பேச்சுவார்த்தை அப்படின்னு. ஏன் நம்மளை விட இந்தியாவை விட வந்து அதிகமாக ஆயில் வாங்குறது சீனா. அண்டு மற்ற எல்லா நாடுகளையும் விட ரஷ்யாவோட பல விஷயங்கள் ட்ரேட் பண்ணிட்டு இருக்கிறது சீனா. எல்லாத்தையும் விட முக்கியமாக அமெரிக்காவுடைய மிகப்பெரிய ட்ரேட் டெபிசிட்டுக்கு காரணமே சீனா தான். அப்புறம் எதுக்கு நீங்கள் வந்து இல்லை இல்லை கொஞ்ச நாள் நாங்கள் ஒத்தி வைக்கிறோம் அப்படின்றீங்க? ஆனால் ஒன்று, அமெரிக்காவில் யாருமே சீனாவை வந்து இவ்வளோலாம் பண்ணிட்டு இருக்காங்க, ரஷ்யாவோட இவ்வளோ ட்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு எதிராக தடை போட முடியுமா, சீனாவை பார்த்து ட்ரம்ப் பயந்துட்டார் அப்படின்னு எந்த சில்வண்டுகளும் குரல் கொடுக்கவில்லை. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் இந்த டிப்ளமசி அண்ட் டாரிஃப் வார் அப்படின்றது எவ்வளோ சிக்கலான விஷயம் அப்படின்னு. அண்டு எதுவாக இருந்தாலும் இந்த நேரத்தில் கருத்து வேறுபாடுகளை எல்லாம் ஒதுக்கி வைத்து விட்டு நமது பிரசிடென்ட்டை சப்போர்ட் பண்ணணும், நாடு தான் முக்கியம் அப்படின்றதுல அட்லீஸ்ட் கொஞ்சமாவது அவங்க அக்கறையாக இருக்காங்க. இந்தியாவில் இருக்க சில்வண்டுகள் மாதிரி கிடையாது. ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் இந்த பேச்சுவார்த்தையில் அவங்க வந்து talking from position of strength. அந்த ஈஸ்டர்ன் உக்ரைன் இது வரைக்கும் அவங்க பிடிச்ச பகுதிகள் இன்னும் சொல்லப்போனால் அதை இன்னும் முழுசாக கொடுத்துருங்க அந்த ஏரியாவில் அப்படின்னு அவங்க கேட்பாங்க. அதுக்கப்புறம் ஜெலன்ஸ்கி போனோம் ஆர் அவர் இருந்தாலும் அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை, இந்த நேட்டோ மெம்பர்ஷிப் அப்படின்றத பற்றி யோசிச்சே பார்க்கக்கூடாது. இந்த ரெண்டுத்தில் அவங்க ரொம்பவே குறியாக இருப்பாங்க. அண்டு அண்ணன் ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் சரி ரைட்டு, நீ அந்த பாதியை எடுத்துக்கோ, இந்த பாதியை நான் எடுத்துக்கிறேன், நான் ஏற்கனவே வந்து ரேர் எர்த் மினரல்ஸ் அக்ரிமெண்ட்டில் கையெழுத்து வாங்கிட்டேன் அப்படின்பாரு. சரி, இதில் உக்ரைனுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா என்ன கிடைக்கும்? சண்டை முடிஞ்சிட்டு அங்கே இருக்கிற போர் வீரர்களுக்கு ரெஸ்ட் கிடைக்கும், அங்கே இருக்கிற ஜனங்களுக்கு இனிமே குண்டு விழாது அப்படின்ற நிம்மதி கிடைக்கும். ஆனால் அவங்க வச்சிருக்க நிலமெல்லாம் ஒரு பகுதி போரில் இழந்து விட்டார்கள் ரஷ்யாவிடம், இன்னொரு பகுதி அப்படியே அமெரிக்காவுக்கு தாரவாத்து கொடுத்துட்டாங்க. ஸோ சொந்த நாட்டிலேயே அவங்க நிலத்தின் மீது உரிமை இல்லாத ஒரு மக்களாக உக்ரைன் மக்கள் இருக்க போகின்றார்கள். இந்த மாதிரியான அரசியல்வாதிகளை பதவியில் கொண்டு வந்து வச்சா என்ன ஆகும் அப்படின்றது வந்து உலகத்துக்கே ஒரு பாடமாக இருக்க போகின்றது உக்ரைன்.
இந்த பேச்சுவார்த்தைகள் இன்னும் ஒரு சில கட்டங்களாவது நடைபெறும். இதில் ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் ஏதாவது அச்சீவ் பண்ணியே ஆகணும் அப்படின்ற ஒரு வெறியில் இருக்காருங்க. ஒரு பக்கம் எக்கானமி அடி வாங்க போகுது இன்னும் 3லேருந்து 6 மாசத்துல. மேபி இங்கே வந்து அவர் அச்சீவ் பண்ணார், சண்டையை நிறுத்திட்டார், ஒரு ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட வச்சுட்டார் அப்படின்னு சொன்னால், அதுக்கப்புறம் ட்ரேட் வாரில், அந்த டாரிஃப் வாரில் அவர் கொஞ்சம் பின்வாங்கினா கூட அது அசிங்கமாக தெரியாது. ஏன்னா இன்னும் 6 மாசத்துல கட்டாயம் அது நடந்தே தீர வேண்டியது. அதனால தான் வந்து இது எப்படியாவது கையெழுத்து போட வைக்கணும் அப்படின்னு மும்முரமாக இருக்கார். அடுத்தது யூரோப்பியன் யூனியனை கன்வின்ஸ் பண்ணிட்டார். இதை பாரு, நாங்கள் 2 பேரும் ஒப்பந்தம் போடுவோம், நீங்கள் தலையாட்டி நிற்கணும் அப்படின்னு. அவங்களும் தலையாட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஜெலன்ஸ்கி தான் முரண்டு பிடிச்சிட்டு இருக்கார். பட் எத்தனை நாள் அவராலையும் முரண்டு பிடிக்க முடியும் அப்படின்றது சந்தேகம். ஏன்னா யூரோப்பியன் லீடர்ஸ் கை விட்டுட்டாங்கன்னு சொன்னால் இவர் யாருமே கிடையாது. ஏதோ இருக்கிற தேட்டையை போட்ட பணத்தை வச்சு நீ எங்கேயாவது ஒதுங்கிரு தம்பி அப்படின்னு தான் அவங்களும் அட்வைஸ் பண்ணுவாங்க. ஆனால் போன் ஆஃப் கன்டென்ஷன் என்ன அப்படின்னா அந்த நேட்டோ. இது ஒரு சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க, இல்லைங்க அதெல்லாம் நீங்கள் சொல்லக்கூடாது அப்படின்னு. இல்லை, வயா மீடியாவா யூரோப்பியன் யூனியனோட இருந்துக்காங்க, நேட்டோலாம் கிடையாது அப்படின்னு சொல்லலாம். யூரோப்பியன் யூனியனோட இருந்து மட்டும் என்ன பெரிய பிரயோஜனம்? அங்கே வந்து ட்ரூப்ஸ் வரணும், ஆயுதங்கள் வரணும் அப்படின்னு. ஆனால் ட்ரம்ப் என்ன சொல்வார், ரைட்டு, நேட்டோ வரமாட்டாங்க, அண்டு நேட்டோ ஃபைட்டர்ஸோ இல்லை யூரோப்பியன் யூனியனுடைய ஃபைட்டர்ஸோ உக்ரைனில் வரமாட்டாங்க. ஆன் the other hand நாங்கள் வந்து யூரோப்பியன் கண்ட்ரீஸ்க்கு நிறைய ஆயுதம் விற்போம், அவங்க வந்து அதை உக்ரைன் கொடுப்பாங்க, அதை கொண்டு வந்து உக்ரைனில் நிறுத்தி வைப்பாங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? இதுதான் ட்ரம்ப்புடைய பார்கெயின் பாயிண்டாக இருக்கும். ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் பிஸ்னஸ், அண்டு ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் ரைட், ஆயுதங்களை கொண்டு வந்து வச்சுக்கோ, ஆனால் லாங் ரேஞ்ச் மிசைல்ஸ்லாம் வச்சுக்க கூடாது, ஒன்லி டிஃபென்சிவ் மிசைல்ஸ் லைக் அந்த பேட்ரியாட் தாட் அந்த மாதிரி சிஸ்டம் ஒன்றா வச்சுக்கோ, அண்டு பெருசாலாம் இந்த ஃபைட்டர் ஜெட்டும் கொடுக்கக்கூடாது அப்படின்ற கண்டிஷனாக இருக்கும். ஸோ உனக்கு வேணாம், எனக்கு வேணாம், எனக்கு வந்து விற்று காசு பார்க்கணும், உனக்கு வந்து ரிஸ்க் இருக்கக்கூடாது, அந்த மாதிரி ஆயுதங்களாக விற்றுக்கலாம் அப்படின்ற ஒரு முடிவும் வரலாம். எல்லாத்துக்கும் காசு கட்டி அழப்போவது உக்ரைன் மக்கள், அண்டு இதில் வந்து அசிங்கப்பட்டு நிற்கிறது யூரோப்பியன் யூனியன் அண்டு அங்கே இருக்கின்ற எலெக்டட் அண்டு அன்எலெக்டட் லீடர்ஸ். மீண்டும் அடுத்த பதில் சந்திப்போம். வணக்கம்.